அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அட் the same time ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கருவேப்பிலை பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, அவ்வளோ விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். என்னென்னு சொல்லிட்டு பார்த்தலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இந்தந்த அளவில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வறுத்து அரைக்கிறதுக்கு பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். மூணு பருப்பும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நான் ஒரு ஆறு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற கருவேப்பிலையை பொறுத்து நீ இந்த மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த வரமிளகா எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம், தனியா ஒரு ஸ்பூன், மிளகு வந்து ஒரு பத்தே பத்து மிளகு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா வரமிளகாயும் சேர்க்கறனால அதுக்கேற்ற மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரை பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வறுத்தரைக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுது, ஜஸ்ட் ஒரு ட்ராப் தான் விட்டுருக்கேன். கட்டி பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்காக இந்த ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை குழம்பு தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சாதாரணமாக கருவேப்பிலையை எல்லாருமே ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க சாப்பாட்டிலேருந்து. இந்த மாதிரி நம்ம குழம்பா வீக்லி ஒன்ஸ் பண்ணி தரலாம். ரொம்பவே ஹெல்த்தி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பெருங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும், நம்ம ஒவ்வொரு பருப்பாக சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்ச ஆறு வரமிளகாயும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வறுபட்டு வரட்டும். அதே மாதிரி மிளகாயும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், சேர்த்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பெல்லாம் ஒரு பாதி வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச தனியாவை சேர்த்துடலாம். கூடவே வெந்தயம், மிளகு ரெண்டையுமே ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுபட்டு வர ஆரம்பித்து முடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த டைமில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வடிய விட்டுருந்த அந்த கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும். சூட்டிலே நல்லா ரெடியாகி வந்துடும். கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது, டைஜஷனுக்கு நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை குழம்பா செஞ்சு தரும்போது வறுத்தரைச்செல்லாம் போட்டு பண்ணுறோம், அதனால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், கருவேப்பிலையோடு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் சேர்த்து கலந்து விட்டாலே போதும்.
ஒரு நிமிஷம் கருவேப்பிலையோடு சேர்த்து வதக்கிட்டோம். அப்படியே கடாய் சூட்லேயே இருக்கட்டும், ரெடியாகட்டும், நல்லா கூலாகட்டும் வதக்குனது எல்லாமே. அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். நம்ம வதக்குனது எல்லாமே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. பாருங்கள், இதெல்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம கட்டி பெருங்காயத்தை வறுத்தரைக்கிறதுக்காக போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக மட்டும் பெருங்காயத்தூள் ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். இப்போ கடுகெல்லாம் வெடித்து தாளித்து ரெடியாயாச்சு. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணியோடு சேர்த்து இது வந்து கொதி வரணும். புளி தண்ணி தேவையான அளவு விட்டாச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். புளி வாசனை போக லேசாக ஒரு கொதி வர ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து நம்ம அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வதக்குனது ஆறிடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம வறுத்த வரமிளகாயை தனியாக எடுத்துருங்க. அதோட ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச பெருங்காயம், இந்த ரெண்டை மட்டும் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மசிஞ்சு வராது. இந்த ரெண்டை மட்டும் ஃபஸ்ட் நம்ம அரைச்சிக்கலாம். பெருங்காயம் வரமிளகாயை பாருங்கள் ஒரு சுற்றி சுற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம மீதி வதக்குன அந்த பருப்புகள், கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஒன்றாவே சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்ல கெட்டியான விழுதாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மிக்சி ஜாரில் பாருங்கள், நம்ம விழுதை அரைச்சி எடுத்தாச்சு. எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் இருக்கிறனால நாங்கள் அதுக்கேற்றவாறு அளவு போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி பார்த்து போட்டுக்கலாம். இங்கே புளித்தண்ணி நல்லா சேர்ந்து கொதி வந்துடுது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த விழுது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தோட பச்சை வாசனை போக நல்லா கொதி வரட்டும். லேசாக எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரெடி ஆகட்டும். விழுதோடு சேர்த்து புளித்தண்ணியோட நல்லா பாருங்கள் கொதி வருது. இந்த டைமில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வெல்லத்தோட கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும், சேர்த்து கலந்துக்கலாம். எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருக்கு பாருங்கள். வெல்லம் கரைஞ்சி கொதிக்கட்டும். வெல்லம் சேர்ந்ததுக்கப்புறம் கரைஞ்சி கொதி வந்தாச்சு. நம்மளோட அருமையான கருவேப்பிலை குழம்பு மணக்க மணக்க அந்த வாசனையோட சுட சுட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக சூப்பராக தயாராகியாச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஹெல்த்தியான குழம்பு ரெடி ஆகிடுது.
சுட சுட சாதத்தில் நம்ம இந்த கருவேப்பிலை குழம்பை விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதம் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். சுட சுட நம்ம ரெடி பண்ண இந்த குழம்பை அப்படியே இந்த சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.